சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவலஞ்சுழி பதிகத்திலே தேவாரத்திலே அருமையாக பாடியிருக்கிறார். ஆகவே புண்ணிய வசத்தினால் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கின்றோம். மாபெரும் புண்ணியத்தினால் திருவாலங்காடு என்பவர்க்கே கடன் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. சீதளாதேவி மகா மாரியம்மன் சுவையான தமிழ் சொல்லிலே செந்தமிழிலே அருமையாக பாடியிருக்கிறார். தனம் தரும் கல்வி தரும். விசாலமான இடத்தை கொடுங்க. தீக்குழியை நெருங்கி விட்டார்கள். தீக்குழி அருகில் நெருங்கி விட்டார்கள். அக்னி பிரவேசம் செய்ய அது வேகமாக வந்து விட்டார்கள். வழி விட்டு கொடுங்க. விசாலமான இடத்தை விட்டு கொடுங்க. பரவலான இடத்தை கொடுங்க. வழியில நிற்காதீங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி. காவல்துறை அதிகாரிகளும் செம்மையாக கொண்டிருக்கின்றார்கள். கூட்டம் பெருந்திரளான கூட்டம். தீக்குழிக்கிட்ட அதிகமான கூட்டமாக இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் தீக்குழி பக்கம் நெருக்கமாக இருக்கின்ற பிறகு ஓரத்து போட்டுள்ளுங்க. தீக்குழியை சுற்றி நிற்கிறாங்க. பெருந்திரளான கூட்டம். தீக்குழி இடத்துல நெருக்கடியான கூட்டம். காவல்துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்தை ஒதுக்குங்க. பெருந்திரளான கூட்டம். தீக்குழி பாய்கின்ற இடத்துல வழியை விடாம வழியிலே நிற்கிறாங்க. அக்னி பிரவேசம் பண்றவங்களை இடம் விட்டு கொடுங்க. தீக்குழி பாயிரவங்க இடம் விட்டு கொடுங்க. காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பாக தீக்குழி பாய்கின்ற பக்தர்களுக்கு இடம் விட்டு கொடுக்க உதவி செய்யுங்க. தீக்குழி பாய்களை இடம் விட்டு கொடுங்க. தீக்குழி பக்கம் நெருக்கமான கூட்டம், அதிகமான கூட்டம். சக்தி கரகம், அழகு காவடிகள், பிள்ளையார் சன்னதி.
நெருங்கிவிட்டார்கள். இன்னும் சில மணித்துளிகளிலே அக்னி பிரவேசம் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. ஐயா, சக்தி கரகம், அழகு காவடி எல்லாரும் பெருங்கூட்டம் இந்த பிள்ளையார் கோயிலிருந்து நெருக்கமாக வந்துட்டாங்க. தீக்குழி பக்கம் வந்து விட்டாங்க. எல்லாரும் பாருங்க, இடம் விட்டு கொடுங்க, இடம் விட்டு கொடுங்க. கூட்டம் போடாதீங்க, நெருக்கடி கொடுக்காதீங்க. சக்தி கரகம், அழகு காவடி எல்லாரும் பக்தி பரவசத்துடன்.
காவல்துறை அறிவிப்பு. கடைவாசிகள் தங்களது இடையூறு இல்லாமல் கடையை போட்டுக் கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிற கிராமவாசிகள். இங்கே திருவிழா கடை போட்டு இருக்கும் வணிக பெருமக்கள் சற்று காவடி வருவதால் அவங்க அவங்களுடைய காவல் அறிவிப்பு, காவல் அறிவிப்பு. வணிக பொருட்கள் தெருவில் இல்லாமல் அகற்றப்பட வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ. கரகம் பிள்ளையார் கோயிலில் வந்து இருப்பதால் ஆங்காங்கு இருக்கும் பக்தர்கள் ஓரமாக நிற்கவும். இங்கே கடைகள் போட்டுக்கிறவங்க கொஞ்சம் ஓரமாக நிற்கவும். ஓம் நமச்சிவாய சிவாய நம. கடைக்காரர்களெல்லாம் பக்தர்கள் அனைவரும் சற்று ஓரமாக கரகத்துக்கு காவடிக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் சக்தி பராசக்தி. தயவு செய்து மானியத்தூர் பிள்ளையார் கோயிலுக்கு கரகம் வந்து விட்டதால், அழகு காவடி வந்து விட்டதால் ஆங்காங்கு இருக்கும் பக்தர்களுடைய அனைவரும் சற்று ஓரமாக நிற்கவும். அங்கே கடைக்காரர்கள் எல்லாம் சற்று ஓரமாக சாமான்களை நிறுத்தி வைக்கணும். கடையும் வந்துட்டு யாரும் கொஞ்சம் வழி கொடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. இந்த தீபாவளி கோயில நிக்கிறவங்களாம் அதான் தள்ளி போகும், சற்று தள்ளி போகும். அவெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், கேளுங்க. கரகம் வந்து பிள்ளையார் கோயில் வந்துட்டு காவடி வந்துட்டு இந்த பாதையில நிற்கிறவங்க அந்த வியாபாரிகள் எல்லாம் சற்று ஓரமாக ஜாமானெல்லாம் ஒதுக்கி வைத்து பக்தர்கள் அனைவரும் சற்று ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஊர் நல கூட்டமைப்பு சார்பாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கரகம் வந்துவிட்டே இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் அனைவரும் சற்று ஓரமாக செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கரகம் கண்ணகிக்கு வந்துவிட்டதால் ஆங்காங்கே இருக்கும் பக்தர் கொடிகள் ஓரமாக நிற்கவும், கரகம் ஓரமாக நிற்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் சக்தி பராசக்தி. அனைவரும் தள்ளி யாரும் வாயில நிற்காதீங்க. சாமி வந்துட்டு எங்க போய் கடி பண்ண சாமி வந்துட்டு எல்லாம் ஓரமாக போகணும், சற்று ஓரமாக போகணும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் சொல்லிட்டே போ.
ஓம் சக்தி ஆதிபராசக்தி, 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 ஓம் சக்தி ஆதிபராசக்தி. பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆடிக்கொண்டு வருகின்றார்கள். தீக்குழி பாய்கின்ற பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பக்தி பரவசத்துடன் ஆடிக்கொண்டு வருகின்றார்கள். ஆஹா, அருமையான காட்சி, பெருமையான காட்சி, நாம் எங்குமே கண்டிராத மாபெரும் திருவிழா. ஆஹா, ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, நாம் எங்குமே பார்த்திராத.
பொறுமையா வாங்கப்பா, யாரும் ஒதுங்கி நில்லுங்கப்பா. ஏப்பா ரோட்ல நிக்கிறீங்க? நவுந்து நில்லுங்கப்பா. எல்லாரும் அளவு ரோடுல பெருசு பெருசா வருது, எல்லாம் ஒதுங்கி நில்லுங்கம்மா. ஏப்பா எல்லாம் பழைய நிக்கிறீங்க? நவுந்து போங்கம்மா எல்லாரும். ஓரமா நில்லுங்கம்மா. அந்த கடையில ஒதுங்குமா வருமா? கடையில ஒதுங்குமா வருமா?